GINTOTA CREATIONS நேயர்கள் உட்பட எல்லோருக்குமே சாந்தியும் சமாதானமும் என்றும் நிலைபெறட்டும் இறைவன் அருளால். இது அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர், கலைஞர் அஹமத் சரீப் ஆகிய இருவரும் AI தொழில்நுட்பத்தில் உருவாக்கியுள்ள மாயமேடை. இந்த மேடையில் நடிப்பவர்கள் மட்டுமல்ல, நானும் கூட அவர்களின் உருவாக்கம்தான். எது எப்படியாக ஆனாலும் அஹமத் சரீபின் மினிக்கதை வரிசையில் இது முதலாவது கதை. உங்களுக்கும் பிடிக்கும் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுவே நீங்கள் எங்களுக்களிக்கும் உற்சாகம். இனி அகமத் சரீப் எழுதி அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர், பள்ளி ஹபீப் ஆகியோரின் துணையுடன் உருவாக்கிய மினிக்கதை முகத்தில் சதையில்லாமல் எழுப்பப்படுகின்றவர்கள்.
முதலாளி, இந்த பக்கமா எங்கவர் வந்தாரா?
என்னமோ தலை போற விஷயம் அப்படின்னு விஷயத்தை சொல்லாமலே போயிட்டான். காலையில திரும்பி வரவே இல்லை. என்ன விஷயம் சுல்ஃபா?
புள்ளையோட ஒரு விஷயமா ரெண்டு பேருக்கும் இடையில சின்ன பேச்சு தர்க்கம் ஒண்ணு ஆவிட்டுது. அந்த கோபத்துல காலையில கோபி தண்ணி கூட குடிக்காம வெளியே போனவரு.
இப்படித்தான் பொண்டாட்டி புருஷன் ஆகிட்டா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனாலும் பெரிசுபடுத்திக் கொள்ளக்கூடாது சுல்ஃபா.
நல்ல கதை. எங்கட வாப்பா அவரை சும்மா மருமகனாக்கல்லையே. வீடு, வளவு, கைக்கூலி பணம், தங்க நகைன்னு எல்லாமே கொடுத்துதானே என்னையும் கழுத்த நீட்ட வச்சாரு.
சரி சரி, உன்னை போல ஒரு பேரழகி, ரொம்ப கோபப்படக்கூடாது. நீ வீட்டுக்கு போ சுல்ஃபா. நீ ஒரு பேரழகி அப்படி என்ற ஒரு சொல் போதும். எந்த பொண்ணும் எரிமலையா இருந்தாலும் பனிமலையா குளிர்ந்து போயிடுவாங்க. முதலாளி, அவசரமா பிளேண்டி ஒன்று போடுங்களே. தண்ணி ஊட்டினது இப்பதான், சீக்கிரம் கொதிச்சிடும். கொஞ்சம் அப்படி உட்காரே.
என்ன அவசரம் உனக்கு? ஆ, உண்ட பொண்டாட்டியும் வந்து தேடிட்டு போனா. ஐயோ, அதை என்னன்னு சொல்லுறது? எங்கட டீச்சர் மாறு செய்கிற வேலை பிள்ளைகளுக்காக பிள்ளைகளுக்காக என்று 1008 பேர்கள்கிட்ட தலை சொரியவாகுது முதலாளி. அதுக்குத்தான் அவசரம். கொஞ்சம் விளப்பமா சொல்லேன்னு. எங்கட டீச்சர் மாறு ஸ்கூலுக்கு போன நேரத்தில் இருந்து உடூர வரைக்குமே ஃபோனும் கையுமாத்தான் நேரத்தை போக்குறாங்க. பிறகு அதை சொல்லிக் கொடுங்கோ, இதை சொல்லிக் கொடுங்கோ, இதை எழுதி கொடுங்கோ, அதை எழுதி கொடுங்கோ என்று வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிறாங்க. இனி இப்போ உனக்கு அதில் என்ன பிரச்சனை? பிரச்சனை என்றா பாக்கியம் என்பதை பற்றி 5 வசனங்களை விளப்பமாக சொல்லிக் கொடுக்க சொல்லி என் மனுஷிட போனுக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கா வகுப்பு டீச்சர். ஓ, புள்ளையிட வகுப்பு டீச்சர். பாக்கியம் அது பற்றியா? அது பற்றி தான் எங்களோட வீட்டு மனுஷி சொன்னா, எனக்கு அவ கிடைச்சது பாக்கியம், அவக்கு நான் கிடைச்சது அபாக்கியமா. அப்போ பாக்கியம் அபாக்கியம் என்று 2 விஷயம் வந்துட்டுதே அந்த கதைக்குள்ள. இன்னும் 3 வேண்டுமே முதலாளி. எவன்கிட்டையாவது கேட்டுக்கொண்டு வாங்கோண்டு கோப்பி தண்ணியை கூட தராம வெளியே விரட்டிட்டா என்ற வீட்டு மனுஷி. சரி, நட்பாக்கியம், பெரும் பாக்கியம், துர்ப்பாக்கியம் அப்படி என்ற மூன்றையும் சேர்த்துக்கோ. ஊசுபு, இந்த பிளேண்டி. விஷயம் சரி, கொஞ்சம் விளப்பமா இருந்தா தானே வசனங்களை அமைக்க இயலும் முதலாளி. குடும்பத்தில் ஒரு பிள்ளைய லெப்பையாக்கி ஊரு பள்ளியில் தொழுவிப்பதற்கு தொழிலையும் ஆக்கிக்கொள்ள முடியுமானா அது நட்பாக்கியம். ஆஹா, அடுத்து அடுத்து கிடைக்கிற பள்ளிவாசல் மையவாடியுள்ள பள்ளிவாசல் என்றால் அது பெரும் பாக்கியம். சரியாகவே சரி. அதே லெப்பையாருக்கு மறுமையில் முகத்தில் சதையில்லாமல் எலும்பவாகிட்டா அது துர்ப்பாக்கியம். சொன்னாலும் சொன்னீங்க, சரியாகவே சொன்னீங்க. இது ஏந்த பிள்ளைக்கு மட்டும் இல்லை, முழு ஊருக்கும் கேட்க மிம்பருக்கு மேல நின்று சொல்ல வேண்டிய செய்தி. சரி சரி, ஐஸ் வச்சது போதும். பிளேண்டியோட கணக்கா முடிச்சிட்டு போகு சுபு. இந்தாங்கோ.
இந்த கதையில் கூறப்பட்ட அனைத்தும் கற்பனை மாத்திரமே. எவரையும் குறிப்பிட்டு எழுதப்பட்டதல்ல. புதியதோர் பயணத்துக்கான பயிற்சிக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் மட்டுமே. தொப்பி தந்தலைக்கே பொருத்தம் என்று எவரும் போட்டுக்கொண்டால் அதற்கு நாங்கள் பொறுப்பில்லை. GINTOTA CREATIONS.